நம சிவாய, நம சிவாய, நம சிவாய,
நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
கைலையே மயிலை, மயிலையே கைலை. ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு சிவநாமாவளி சொல்லிட்டு கபாலீஸ்வரர் கோவில் உட்பிரகாரமும் 4 மாட வீதியிலையும் வலம் வருவோம். 139வது மாச பௌர்ணமி பக்தி வலம். ஒவ்வொரு மாசம் 7 மணிக்கும் பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் பௌர்ணமி பக்தி வலம் இங்க கபாலீஸ்வரர் கோவில்ல நடக்குது. சித்தர்கள் வலம் வருகின்ற பௌர்ணமி பக்தி வலம், பாரம்பரியமான நம்ம கலாச்சாரத்தை காக்கப்படக்கூடிய பௌர்ணமி பக்தி வலம். 4 மாட வீதியிலையும் சிவநாமாவளி சொல்லிட்டு 139வது மாச பௌர்ணமி பக்தி வலம். இங்க இருக்கிறவங்க யார் வேணா வலம் கலந்துக்கலாம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஹரஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சித்தி விநாயகமூர்த்திக்கு, நர்தன விநாயகமூர்த்திக்கு. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். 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 ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலோ.
ஆத்தங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலோ. வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார். நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். அவள் கடலை சுண்டலும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். யானை முகம் கொண்டவர், ஐந்து கரங்கள் உடையவர். ஆனை வயிறு படைத்தவர், பக்தர் குறை தீர்ப்பவர். மஞ்சளிலே செய்யணும், மண்ணினாலே செய்யணும். ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். வன்னி மர நிழலிலே வரங்கள் கொடுக்கும் பிள்ளையார். வில்வ மர நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
சித்தி விநாயகமூர்த்திக்கு, நர்த்தன விநாயகமூர்த்திக்கு. மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான், கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் ஒரு திறப்பல் கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா. சிவ சிவாய சங்கரா. ஹரஹராய சங்கரா. நம சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா. அண்ணாமலை வாசரே ஓம் சிவாய சங்கரா. அண்ணாமலை வாசா அருணாச்சலமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
அருணாச்சலம் புத்தியே ஓம் சிவாய சங்கரா. அபிராமி நாயகரே ஓம் சிவாய சங்கரா. அபிராமி நாயகரே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஆதிசக்தி நாயகரே ஓம் சிவாய சங்கரா. ஆதிசக்தி நாயகரே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய சங்கரா. நம சிவாய சங்கரா. ஆறுமுகன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. ஐயப்பனின் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. சிவ சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கபாலி அப்பரே ஓம் சிவாய சங்கரா. கபாலி அப்பரே ஓம் சிவாய சங்கரா. காளஹஸ்தி அப்பரே ஓம் சிவாய சங்கரா. காளஹஸ்தி அப்பரே ஓம் சிவாய சங்கரா. காசி விஸ்வநாதரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. சதாசிவமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா. சாம்ப சிவமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா. சங்கரா. பட்டீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. ஜெகதீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
பிரம்மபுரி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. மல்லீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. மகாதேவ பெருமானே ஓம் ஓம் சிவாய நம சிவாய சிவாய சங்கரா. சிவாய சங்கரா. ஹரஹராய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய நம சிவாய ஹரஹராய சங்கரா.
முயற்சியால் கிரிவலம் போல இங்கே பக்தி வலம் நடைபெறுகிறது. அனைவரும் நம் வாழ்விலே நினைத்ததை நிறைவேற்ற வேண்டும் என்றால் வாருங்கள், இந்த பக்தி வலத்திலே கலந்து கொள்ளுங்கள். பௌர்ணமி பக்தி வலம்.
ஹரஹராய சங்கரா. சிவ சிவாய சங்கரா. நம சிவாய சங்கரா. சசிதரனே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய சங்கரா. கைலாசநாதனே ஓம் சிவாய சங்கரா. சிவ சிவாய சங்கரா. ஹரஹராய சங்கரா. நம சிவாய சங்கரா. சசிதரணே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஈஸ்வர பரே ஓம் சிவாய சங்கரா. சங்கரா ஹரஹராய சங்கரா.
ஓம் நம சிவாய. கையிலேயே மயிலை, மயிலையே கைலை. 139வது மாச பௌர்ணமி பக்தி வலம். நம்ம கபாலீஸ்வரர் கோவில்ல ஒவ்வொரு மாச பௌர்ணமி அன்னைக்கும் சாயந்தரம் 7 மணிக்கு பௌர்ணமி பக்தி வலம். 4 மாட வீதியிலையும் சித்தர்கள் வலம் வருகின்ற பௌர்ணமி பக்தி வலம் நடக்குது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஹர ஹர மகாதேவா.
ஹரஹராய சங்கரா, நமச்சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கபாலி ஈஸ்வரஹே ஓம் சிவாய சங்கரா. சதாசிவ பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
இப்படி வாங்க.
சோமநாத பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
நம சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கபாலி அப்பரே ஓம் சிவாய சங்கரா. கற்பகமணவாளரே ஓம் சிவாய சங்கரா.
சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர.
நம்ம சித்தர்கள் எல்லாம் இந்த குளத்துல ஸ்நானம் பண்ணிட்டு இந்த 3 கால் மண்டபத்துல இருந்து தான் கற்பகாம்பாளையும் கபாலீஸ்வரரையும் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இந்த மயிலாப்பூர்லயே சித்தர் குளம்னு ஒண்ணு இருக்கு. சித்தர்கள் வந்து இங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு மாசமும் இங்க நம்ம கற்பூரம் ஏத்துவோம். இதுல வந்து நீங்க என்னென்னலாம் பிரார்த்தனை பண்றீங்களோ எல்லாமே நடக்கும். இங்க 2 நிமிஷம் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதான் அவர்கிட்ட. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். நற்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஆறு நாடு தேடினும் ஆன சேனை தேடினும் கோடி வாசல் தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ. ஓடியிட்ட பிச்சையும் கண்டு செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து நிற்குமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
குரு பூர்ணிமா அப்படின்னா அதுல பத்தி ஒரு 2 நிமிஷம். நம்ம குழந்தையா பிறந்த உடனே அம்மா அப்பா கிட்ட கொடுக்கறா, அப்பா கொண்டு போய் நம்மள ஸ்கூல்ல சேர்ப்பாரு. மாதா பிதா குரு தெய்வம் வாங்க. அந்த குரு தான் நமக்கு கடவுளை காட்டுவாரு. அப்பேற்பட்ட குருவோட பூர்ணிமா தான் இன்னைக்கு. குருவை யார் யாரெல்லாம் ஸ்கூல்ல படிச்சீங்களோ இல்ல வேற யார் யாருக்கெல்லாம் குருமார்கள் இருக்காங்களோ எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த குருவும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சுவாமியே நம்ம கண்ணு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கா.
வாழ்க்கை இனிஷியலா வாழ்க்கையை இது பண்ணிக்கலாம். ஏப்பா ஒரு நிமிஷம் கழிச்சு எடுத்தா என்ன ஆகும் உனக்கு வண்டி? சாமி கிளம்பினதுக்கு அப்புறம் வண்டி எடு. சுவாமி தான் இங்க பிரதானம்.
Guru Purnima, Sunday, July 21st, 2024. இன்னைக்கு ஆடி 5.